மாட்டினுடைய சினை பருவ அறிகுறிகள் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. மாடு வந்து சினை பருவத்துக்கு வந்துடுச்சுன்னா அதனுடைய அந்த சினை உறுப்பானது வந்து நல்லா வீக்கமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நல்லா புடச்சிக்கிட்டு வீக்கமாக செவந்து போயிருக்குங்க. அப்புறம் அதிலிருந்து ஈ தடிக்கும். ஈ தடிக்காத இருக்கும்போது வந்து அந்த பிறப்புறுப்பு வந்து சிகப்பாக நல்லா புடச்சிட்ருக்குங்க. அது இல்லாமல் மாடு கத்திக்கிட்டே இருக்கும். மாடுக்கு இளைக்கும், மாடு மூச்சு வாங்கும், நல்லா தீவனம் எடுக்காது, தீனி எடுக்காது, சரியாக தண்ணி குடிக்காது, பால் குறையும், மாடு வந்து வாலை ஒதுக்கி நிற்கும். ஏன்னா அந்த அந்த உறுப்பு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அப்போ மட்டும் வாலை வந்து ஒதுக்கி நிற்கும், வாலை அடிக்கடி ஆட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் மாடு வந்து முடி வந்து கழியுங்க. முடி கழிஞ்சிட்டு தான் இருக்கும். அது சினை பருவ அறிகுறியிலையுமே மாடு வந்து முடி கழிஞ்சிட்டு தான் இருக்குதுங்க. வாலை ஒதுக்கி நிற்கிறதும் நின்றுட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு அறிகுறியுமே சினை ஆயிருச்சுன்றதுக்காக நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் சினை பருவ அறிகுறிகள். தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.